ரணிலின் திடீர் அரசியல் நகர்வு வெளியானது தகவல். அதிகாலையில் இலங்கையை உலுக்கிய கோர விபத்து, உயரும் பலி எண்ணிக்கை. அரசாங்கம் வாக்குறுதிகள் தொடர்பில் சுய மதிப்பீடு செய்து கொள்ள வேண்டும், நாமல் ராஜபக்ஷ தகவல். மஹிந்தவை வீடு தேடிச் சென்று சந்தித்த இந்திய உயர்ஸ்தானிகர். தங்காலையில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் லொரி குறித்து வெளியான திடுக்கிடும் தகவல். கொந்தளித்த ட்ரம்ப், ஐக்கிய நாடுகள் சபையில் நடந்த அவமானம். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகரவை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொலைபேசியூடாக தொடர்பு கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டின் பின்னர் தயாஸ்ரீயை தொடர்பு கொண்ட ரணில் நன்றி தெரிவித்துள்ளார். ஆண்டு நிறைவு விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர ஆற்றிய உரை சிறப்பாக இருந்ததாகவும் அனைத்து துறைகளையும் உள்ளடக்கி சிறப்பாக உரையாற்றியதாகவும் ரணில் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிளவுபட்டு சென்று சஜித் பிரேமதாச தலைமையில் செயற்படும் ஐக்கிய மக்கள் சக்தியை மீண்டும் கட்சியுடன் இணைக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான ரணில் விக்ரமசிங்கவின் தொலைபேசி அழைப்பின் பின்னணியில் அரசியல் செயற்பாடு உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தலாவ பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 4ஆக அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குருநாகலை அனுராதபுரம் பிரதான வீதியில் தலவா மீரிகம பகுதியில் லொரியும் வேனும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் மூவர் உயிரிழந்த நிலையில் 4 காயமடைந்துள்ளனர். இன்றைய தினம் அதிகாலை இந்த விபத்து நிகழ்ந்ததாக போலீசார் தெரிவித்தனர். குருநாகலில் இருந்து அனுராதபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்த வேனும் எதிர் திசையில் பயணித்த லொரியும் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த 7 பேர் தலாவ மற்றும் அனுராதபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் 6 பேர் வேனில் பயணித்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. வேனில் பயணித்த மூவர் உயிரிழந்த நிலையில் தலாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஒரு வருடம் கழித்து கடந்த காலம் பற்றி மாத்திரமே பேசுவதில் பயனில்லை. அரசாங்கம் தங்களது வாக்குறுதிகள் தொடர்பில் சுய மதிப்பீடு செய்து கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பொன்றின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த கால அரசாங்கங்கள் செய்த தவறுகளை ஆராய்வதை விடுத்து தங்களது வாக்குறுதிகளில் எத்தனை நிறைவேற்றப்பட்டுள்ளன, அது எந்தளவு பயனளித்துள்ளது என அரசாங்கம் சுயமதிப்பீடு செய்ய வேண்டும். வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கோஷத்துடன் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. இன்று மக்கள் வளப்படுத்தப்படவில்லை, மாறாக 159 பேரும் கோடீஸ்வரர்களானவை இன்று பேசுபொருளாகியுள்ளதை காண முடிகின்றது. 75 வருட சாபத்தினால் செல்வந்தராக முடியாதோர் கடந்த வருடத்தில் செல்வந்தராகியுள்ளனர். அதே நேரம் கடந்த ஒரு வருடத்தில் பொருளாதார வீழ்ச்சி பாதையில் சென்றுள்ளது. காய்கறி செய்கை 3.6% குறைந்ததுடன் கிழங்கு வெங்காயம் விளைச்சல் அதிகரிக்கும் காலத்தில் அவற்றை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
அதே நேரம் கடற்தொழில் செயற்பாடு 34% வீழ்ச்சியடைந்துள்ளது. இது குறித்து அவதானம் செலுத்தாவிடின் வெளிநாட்டிலிருந்து மீன்கள் இறக்குமதி செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படக்கூடும். அத்துடன் ரப்பர் தொழில்துறையும் வீழ்ச்சியடைந்துள்ளது. இவை அனைத்து தொகை மதிப்பு புள்ளி விபர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள விடயங்களாகும். இதுவே ஒரு வருடத்தில் அரசாங்கம் பெற்றுக்கொண்ட வெற்றியாகும். மின்சாரத்துறை ஊழியர்களுக்கு அரசாங்கம் அநீதி இழைத்துள்ளது. 80களில் செயற்பட்டதைப் போல இன்றும் செயற்பட முடியாது. காவல்துறை நீதிமன்றத்தை காட்டி அச்சுறுத்திய காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. அவ்வாறு அரசாங்கத்தை கொண்டு செல்ல முடியாது. தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு அன்று இணங்காத ஆசிரியர்களை அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து பழி வாங்குகின்றது. எனவே அடக்குமுறைகளை கைவிட்டு அரசாங்கம் மக்களுக்கு தேவையான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பு நேற்று தினம் புதன்கிழமை தாங்காலையில் உள்ள ஹால்டன் இல்லத்தில் நடைபெற்றுள்ளது. குறித்த விடயத்தை கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது. இதன்போது உயர்ஸ்தானிகர் சந்தோஷா மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு இடையில் இருதரப்பு ஒத்துழைப்பின் பல்வேறு அம்சங்கள் மற்றும் இலங்கையில் அரசியல் முன்னேற்றங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டது என உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்தது. கொழும்பு விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தங்காலை ஹால்டன் இல்லத்தில் தற்போது வசித்து வருகின்றார். மஹிந்த கொழும்பிலிருந்து வெளியேற முன்னர் சீன தூதுவரை சந்தித்துள்ளார். இவ்வாறு முக்கிய ராஜதந்திரிகள் முன்னாள் ஜனாதிபதிகளை சந்தித்து வரும் நிலையில் இந்திய உயர்ஸ்தானிகரும் மஹிந்தவை சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் தனியார் பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்குவதும் பெறுவதும் கட்டாயமாக்கப்படும் என மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பயணச்சீட்டு வழங்காத நடத்துனர்கள் மற்றும் பயணச்சீட்டுகளை பெறாத பயணிகள் மீது கடும் சட்ட நடவடிக்கை அமல்படுத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். பயணிகள் பேருந்துகளில் GPS சாதனங்கள் பொருத்தப்படும் என்று இந்த ஆண்டு இறுதிக்குள் அட்டை மூலம் பணம் செலுத்தும் வசதி அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உயர்தரம் முடிந்த மாணவர்களின் பொழுதுபோக்கு அம்சங்களுக்காக 5000 ரூபாய் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க நேற்றைய தினம் இதற்கான முன்மொழிவு ஒன்றை நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து மன்றில் உரையாற்றுகையில் உயர்தர பரீட்சைகள் முடிக்கும் மாணவர்களுக்கு திரைப்படம் பார்ப்பது அல்லது கடற்கரைக்கு செல்வது போன்ற பொழுதுபோக்கு நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என பிமல் ரத்நாயக்க பரிந்துரைத்துள்ளார். மாணவர்கள் திரைப்படங்கள் மற்றும் நாடகங்களை பார்ப்பதற்காகவும் நல்ல இசையை கேட்கவும் கடற்கரைகளுக்கு செல்லவும் கலாச்சார நடவடிக்கையில் பங்கேற்கவும் ஊக்குவிக்கப்பட வேண்டும். இளைய தலைமுறையினர் வயதுக்கு மாற்றும் போது இது ஒரு முக்கியமான படியாகும் என்பதால் இந்த விஷயத்தை பற்றி நாம் ஒருமுறை பிரதமருக்கு நினைவூட்டினேன் என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த ஒதுக்கீட்டு கலாச்சாரம் மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளுக்கு மாத்திரமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் வேறு எந்த நோக்கத்திற்காகவும் பயன்படுத்தப்படக்கூடாது என்றும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
சில நாட்களுக்கு முன்பு தங்காளி சீனி மோதிரவில் நடந்த மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தலில் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவராக இருந்து பின்னர் மருத்துவமனையில் இருந்த நபரின் மகன் போலீஸ் விசாரணையின் போது பல முக்கியமான உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார். குறித்த நபர் தற்போது போலீஸ் காவலில் உள்ள நிலையிலேயே இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த போதைப்பொருள் கப்பல் கடத்தல் வழியாக எவ்வாறு தரையிறங்கியது என்பது குறித்து முழு விவரங்களையும் தடுப்பு காவலில் உள்ள நபர் போலீசாரிடம் வெளிப்படுத்தியுள்ளார். சந்தேக நபரின் கூற்றுப்படி அவர் தனது தந்தை, இறந்த 2 இளைஞர்கள், லொரியின் உரிமையாளர் மற்றும் தலைமறைவாக இருந்த மற்றொரு நபருடன் 21ஆம் தேதி இரவு 7 மணியளவில் சீனிமோத்திரவில் உள்ள மகவெல்ல கடற்கரைக்கு வந்துள்ளார். போதைப் பொருட்களை ஏற்றிச் சென்ற 2 கடற்றொழில் படகுகள் இரவு 11:30 மணியளவில் கரையை அடைந்துள்ளன. படகுகளில் ஒன்று கவிழ்ந்தது. அதில் இருந்த போதைப் பொருட்கள் கரையொதுங்கியுள்ளன. பின்னர் போதைப் பொருட்கள் லொரிகள் மூலம் சீனிமோத்திரவில் உள்ள சம்பந்தப்பட்ட வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. வீட்டிற்கு கொண்டு வரப்பட்ட போதைப் பொருள் பொதியை தனது தந்தை மற்றும் இறந்த 2 இளைஞர்களால் பொதி செய்யப்பட்டதாக சந்தேக நபர் ஒப்புக்கொண்டுள்ளார். வீட்டின் கதவை பூட்டிய நிலையில் அவர்கள் இந்த வேலையை செய்ததாகவும் பின்னர் பொதி செய்யப்பட்ட பொதிகளை சம்பந்தப்பட்ட லொரிகளில் ஏற்றிச் சென்றதாகவும் அவர் மேலும் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய 3 லொரிகளின் 3 உரிமையாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு சந்தேக நபரை கல்கிசை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய பின்னர் செப்டம்பர் 29ஆம் தேதி வரை தடுத்து வைத்து விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அங்கு 284 கிலோ 414 கிராம் ஹெரோயின் மற்றும் 420 கிலோ 760 கிராம் ஐஸ் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டன. போலீசாரின் கூற்றுப்படி கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருட்களின் மொத்த எடை 705 கிலோகிராம் 174 கிராம் என்பதுடன் இதன் பெறுமதி கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கில் நிலவிய யுத்த சூழ்நிலை காரணமாக கைவிடப்பட்டிருந்த பரந்தன் ரசாயன தொழிற்சாலை விரைவில் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளது. கலாச்சார மற்றும் பௌத்த சாசன விவகாரங்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பில் தெரிவிக்கையில், அப்பச்சோடா மற்றும் குளோரின் உற்பத்தி தொழிற்சாலையாக பரந்தன் ரசாயன தொழிற்சாலை மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளது. தொழிற்சாலையை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான சாத்திய வள ஆய்வுகள் தற்போதைக்கு பூர்த்தியடைந்துள்ள நிலையில் நாட்டின் நீர்வளத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் தேசிய முக்கியத்துவமிக்க பங்களிப்பை இத்தொழிற்சாலை வழங்கும். தொழிற்சாலை மீண்டும் ஆரம்பிக்கப்படுவதனூடாக நேரடியாக 150 பேர் அளவில் தொழில் வாய்ப்புகளை பெறுவார்கள். மறைமுகமாக சுமார் 2000 பேர் வருமானம் பெறத் தொடங்குவார். பரந்தன் ரசாயன தொழிற்சாலையானது உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் பங்களிப்புடன் தனியார் மற்றும் அரசாங்க கூட்டிணைந்த வர்த்தகமாக மேம்படுத்தப்படும் என்று அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் சிறப்பு அதிரடிப்படையினரிடமிருந்து தப்பிச் செல்ல முற்பட்ட சந்தேக நபர் ஒருவர் கிணற்றில் தவறி விழுந்து பரிதாபகரமாக உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ராமநாதபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் நேற்றிரவு இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி இடம்பெறுவதாக சிறப்பு அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சந்தேக நபரை சிறப்பு அதிரடிப்படையினர் கைது செய்ய போது தப்பிச் செல்ல முற்பட்ட சந்தேக நபர் கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். ராமநாதபுரம் பகுதியில் வசிக்கும் ஒரு பிள்ளையின் தந்தையான இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மேற்கு சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் அவ்வப்போது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடமத்திய மாகாணத்தில் சில இடங்களில் மழையும் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மத்திய, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். ஐநா வருகையின் போது 3 முறை நாச வேலை நடந்தது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சுமத்தியுள்ளார். இதுகுறித்து அரசு அதிபர் ட்ரம்ப் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது: நேற்றைய தினம் ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு உண்மையான அவமானம் நடந்தது. ஒன்றல்ல, இரண்டல்ல, 3 முறை இந்த நாசவேலை நடந்துள்ளது. முதலாவதாக உரையாற்ற மாடிக்கு செல்லும் எஸ்கலேட்டர் செயலிழந்துவிட்டது. மெலனியாவும் நானும் படிகளில் கூர்மையான விளிம்புகளில் முன்னோக்கி விழவில்லை. நாங்கள் ஒவ்வொருவரும் கைப்பிடியை இறுக பிடித்துக் கொண்டோம். இல்லையென்றால் இது ஒரு பேரழிவாக இருந்திருக்கும். இது முற்றிலும் நாச வேலை. எஸ்கலேட்டரை அணைத்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். பின்னர் உலகம் முழுவதும் லைவில் கோடிக்கணக்கான மக்கள் மற்றும் அரங்கில் முக்கியமான தலைவர்கள் இருந்த கூட்டத்தின் முன் நான் நின்றபோது எனது டெலிபிராம்டர் வேலை செய்யவில்லை. இது கடுமையான இருட்டாக இருந்தது. நான் உடனடியாக எனக்குள் நினைத்துக் கொண்டேன், ஐயோ, முதலில் எஸ்கலேட்டர் நிகழ்வு, தற்போது இது மோசமான டெலிபிராம்டர், இது என்ன மாதிரியான இடம்? நான் டெலிபிராம்டர் இல்லாமல் ஒரு உரையை நிகழ்த்த தொடங்கினேன். நல்ல செய்தி என்னவென்றால் உரைக்கு அருமையான விமர்சனங்கள் கிடைத்துள்ளன. நான் செய்ததை மிக சிலரே செய்திருக்க முடியும் என்பதை அவர்கள் பாராட்டியிருக்கலாம். மூன்றாவதாக உரையை நிகழ்த்திய பின்னர் உரை நிகழ்த்தப்பட்ட ஆடிட்டோரியத்தில் ஒளி முற்றிலுமாக அணைந்துவிட்டது. உரையின் முடிவில் நான் முதலில் பார்த்த நபர் மெலனியா. அவர் முன்னால் அமர்ந்திருந்தார். நான் எப்படி பேசினேன் என்று கேட்டேன். அவள் நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தைகளையும் என்னால் கேட்க முடியவில்லை என்றாள். இது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது ஐநாவில் 3 முறை நாச வேலை. அவர்கள் தங்களை பற்றி வெட்கப்பட வேண்டும். இந்த கடிதத்தின் நகலை நான் பொதுச் செயலாளருக்கு அனுப்புகின்றேன். உடனடி விசாரணையை கோருகின்றேன். ஐக்கிய நாடுகள் சபையால் வேலையை செய்ய முடியவில்லை என்பதில் ஆச்சரியமில்லை. எஸ்கலேட்டரில் உள்ள அவசர நிறுத்த பொத்தானை பாதுகாப்பான இடத்திற்கு மாற்ற வேண்டும். இதுகுறித்து ரகசிய போலீஸ் விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளேன். இவ்வாறு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.
பாகிஸ்தானில் கடந்த 2022 ஆண்டு பப்ஜி மோகத்தினால் தாய் உட்பட குடும்பத்தினர் 4 பேரை சுட்டுக் கொன்ற சிறுவனுக்கு நேற்றைய தினம் 100 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. லாகூரின் ஹக்னா பகுதியைச் சேர்ந்த 17 வயது சிறுவன் ஆன்லைன் பப்ஜி விளையாட்டுக்கு அடிமையாகி பல மணி நேரம் அந்த விளையாட்டிலேயே கழித்து வந்ததாக கூறப்படுகின்றது. இதனால் தொடர்ந்து பப்ஜி விளையாட்டில் மாத்திரமே கவனம் செலுத்துவதாக ஜயன் அலியின் தாயார் அவரை அவ்வப்போது திட்டியுள்ளார். இத்துடன் விளையாட்டில் தோல்வியடைந்ததால் குறித்த சிறுவன் மிகவும் ஆக்ரோஷமாக நடந்து கொள்வார் என அவரது உறவினர்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2022 ஆண்டு சம்பவத்தன்று பல மணி நேரம் பப்ஜி விளையாட்டில் ஈடுபட்டு தோல்வியடைந்ததில் ஆக்ரோஷமாக மாறிய ஜைன் அலியை அவரது தாயாரும் திட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவரது தாயாரின் துப்பாக்கியை எடுத்து சிறுவன் பப்ஜி விளையாட்டைப் போல் அறையில் உறங்கிய அவரது தாயார், மூத்த சகோதரர் தைமூர், இரு சகோதரிகள் ஆகியோரை சுட்டுக் கொலை செய்துள்ளார். பின்னர் அந்த சிறுவனை போலீசார் கைது செய்தனர். இதனையடுத்து சிறுவனுக்கு இன்று லாகூர் நீதிமன்றம் ஒவ்வொரு கொலைக்கும் 25 ஆண்டுகள் என 100 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 12.6 லட்சம் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்துள்ளது.